பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய பொது விநியோக ரேஷன் கடைகளை ஒரே துறையின் கீழ் கொண்டுவர தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் ஜி. ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர் ப. தினேஷ்குமார் இருவரும் இணைந்து செய்தியாளர் சந்திப்பில் கூறும்போது, திமுக தேர்தல் வாக்குறுதி எண் 236 படி பல்வேறு துறையின் கீழ் இயங்கும் ரேஷன் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வந்து ஊதிய உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும். POS கருவியுடன் எடை தராசு இணைப்பதில் உள்ள முக்கிய சிக்கலான எடை குறைவு மற்றும் பணியாளர் சந்திக்கும் பல்வேறு சவாலான விஷயங்களை ஆலோசித்த பிறகு அமல்படுத்த வேண்டும். கட்டுப்பாடற்ற மளிகைப் பொருட்கள் தேவைப்பட்டியல் அடிப்படையில் கடைகளுக்கு நகர்வு செய்ய வேண்டும். மேலும் மளிகைப் பொருட்கள் தரமாகவும் வெளி மார்க்கெட் விலையை விட குறைவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். 30 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு இரு மடங்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். இதுபோல் 29 கோரிக்கைகள் அரசுக்கு வைப்பதாக தெரிவித்தார்கள். எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி 12/9/2025 அன்று கோரிக்கை நிறைவேறும் வரை கூட்டுறவு சங்க மாநில பதிவாளர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தார்கள்.
தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர், என் பெயர் ப. தினேஷ்குமார். இந்த செய்தியாளர் அனைவரையும் சந்திக்கிறது நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழகம் முழுவதும் ஏழை மக்களுடைய பசிப்பிணியை போக்கி வரும் ரேஷன் கடை பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் உள்ளது. கடந்த எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. அதில் 236வது தேர்தல் வாக்குறுதியாக தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளை பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையாக கொண்டு வருவோம் என சொன்னார்கள், அறிவித்தார்கள். இன்று வரை தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. அதனை நிறைவேற்ற வேண்டும். கடந்த காலங்களில் அனைத்து தொழிற்சங்கங்களும் பல போராட்டங்களை நடத்தியது. அப்போதெல்லாம் பணியாளர்களுக்கு ஆதரவாக இருந்துவிட்டு 4.5 வருட காலமாகியும் சொல்லாததை செய்யும் முதல்வர் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக உள்ளது. தமிழகம் முழுவதும் அரசினுடைய திட்டங்களை மக்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்க்கின்றனர் ரேஷன் கடை பணியாளர்கள். ஆனால் அவர்களது கோரிக்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்பது எங்களுக்கு மிகுந்த வேதனைக்குரிய செயலாக உள்ளது. அது மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் POS கருவியுடன் ப்ளூடூத் எடை தராசோடு இணைத்ததுனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தோடு பொருட்களை பெற்று செல்கின்றனர். ஒரு பொருளுக்கு பொருட்களை விநியோகிப்பதற்கு குறைந்தது 15 நிமிடம் ஆகிறது. இதனையும் கண்டுகொள்ளவில்லை. எங்களுக்கு எவ்வாறு பொருட்கள் நாங்கள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்கிறோமோ, அதாவது ஒரு கிராம் கூட குறைவில்லாமல் நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுத்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு கிடங்கில் இருந்து வரக்கூடிய பொருட்களையும் POS எப்படி நாங்கள் விற்பனையை பண்கிறோமோ அதே போல் உள்வரவையும் ஏற்றி கொடுக்க வேண்டும். நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து எடை குறைவின்றி ரேஷன் கடைகளுக்கு வருவதை எண்ட் டு எண்ட் கணினி மயம் என்கிறார்கள். எண்டில் மட்டும் கணினி மயத்தை வைத்துக் கொண்டு ஆரம்பத்தில் கணினி மயத்தை வைக்கவில்லை. இது ஒரு குறைபாடாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமப்படுகிறார்கள். கேட்டால் இது மத்திய அரசு திட்டம் என்கிறார்கள். மற்ற விஷயத்தில் எல்லாம் கவனம் செலுத்தி பொதுமக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய உணவு பசியை தீர்க்கின்ற இந்த திட்டத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். தற்போது முதல்வர் மருந்தகம் ஆரம்பிக்கப்பட்டது. அரசினுடைய எந்த திட்டமும் திட்டமிடல் இல்லாமல் மக்களிடையே கொண்டு செல்வதில் பல்வேறு சுணக்கங்கள் ஏற்படுகிறது. முதல்வர் மருந்தகம் என்று ஆரம்பித்துவிட்டு அது தெருக்களிலும் பல்வேறு இடங்களிலும் வைத்துவிட்டு அது வந்து சுகாதாரத்துறை இருக்கு, அவங்க மூலியமா பண்ணலாம். இன்னைக்கு கூட்டுறவுத்துறையில ரேஷன் கடைக்கு வேலை வரவங்க 10வது 12வது மட்டும்தான் முடிச்சுட்டு வராங்க. அவர்களை வைத்து மருந்தகங்கள் நடத்துறாங்க. அதுல மருந்தகங்கள் வந்து விற்பனை குறையும் போது ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு பில் போடணும், 200 ரூபாய்க்கு பில் போடணும்னு சொல்லி பணியாளர்களை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க. இந்த மாதிரி முதல்வர் மருந்தகத்துக்கு தனியா ஒரு துறை இருக்கும்போது கூட்டுறவுத்துறைக்கு ஏன் வழங்குறாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்ல, தோட்டக்கலைத்துறை இருக்கு, ஆனா பண்ணை பசுமை காய்கறி கடை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. சமூக நலத்துறை இருக்கு, ஆனா காலை உணவு திட்டத்தை ரேஷன் கடைக்காரர் நடத்துறாங்க. வேளாண்மை துறை இருக்கு, ஆனா வேளாண்மைக்கு உண்டான அனைத்தையும் கூட்டுறவுத்துறை தான் பாக்குறாங்க. இப்படி பல்வேறு விதமான விஷயங்களையும் கூட்டுறவுத்துறை தான் நடத்திட்டு வருது. அடுத்தது தற்போது முதலமைச்சருடைய மனதிற்கு ஏற்ற திட்டமான தாயுமானவர் திட்டம். இந்த தாயுமானவர் திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, வயசானவங்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருளை கொடுக்குறோம். ஏற்கனவே அதாவது யார் வந்து அவங்களை ரெஃபரன்ஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அங்கீகார சான்று பெற்று பொருட்கள் வழங்கப்பட்டது. அதுல வந்து ஏற்கனவே பிராக்சி பில், அதாவது கைரேகை விழாதவங்களுக்கு பிராக்சி பில் போட்டோம். அந்த பிராக்சி பில்லே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நெட்ல வந்து தனியா ஒரு இதெல்லாம் வசதியெல்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது தாயுமானவர் திட்டத்துக்கு வீடு தேடி எடுத்து போய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? யார் விரும்புறாங்களோ, ஏன்னா எவ்வளோ 70 வயசுன்னு இல்லை, குறைந்த வயது இருக்கிறவங்களோ கூட பொருட்கள் பெறணும்னா அவங்களுக்கு ஏதாவது இப்போ எப்படி நம்ம கேஸ் புக் பண்றோமோ அந்த மாதிரி புக்கிங் செய்து கொடுக்கலாம். ஆனா இப்போ வந்து நாங்க வீடு வீடா போறதுனால அந்த ஒரு நாள் வந்து கடையை வந்து நாங்க வந்து மூடிட்டு தான் நாங்க வந்து வீடு வீடா செல்ல வேண்டிய சூழல் இருக்கு. இதெல்லாம் அரசு கவனத்துல எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து செம்மையா எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்ப எல்லாருடைய மொபைல் எண்ணும் அதுல வந்து இணைச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து OTP எல்லா மொபைல்லையுமே இருக்கு. அப்படி யார் பொருள் வாங்க வராங்களோ அவங்க எண்ணுக்கு OTP அமைச்சு கூட இந்த திட்டத்தை மேலும் சிறப்பாக செய்ய முடியும். அரசு எந்த திட்டத்தை சொன்னாலும் கூட்டுறவுத்துறை உயர் அதிகாரிகள் எதுவுமே அதுல இருக்கிற குறைபாடுகளை பார்க்கறது இல்லை. ஆனா உடனடியா இதை செய்யணும் செய்யணும்னு கீழ்மட்ட அதிகாரிகளையும் துன்புறுத்தி பணியாளர்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஒர்க் பண்றாங்க. இந்த தாயுமானவர் திட்டத்துல மாற்றுத்திறனாளி பணியாளர் இருக்காங்க, கர்ப்பிணி பணியாளர் இருக்காங்க, எவ்வளோ பிபி பேஷண்ட் அவங்களாம் கூட நம்ம ரேஷன் கடையில வந்து வீடு வீடா கொண்டு சேர்க்கறதுல மிகுந்த சிரமம் இருக்குது. அதனால அரசு யாருக்கு வேணுமோ அவங்க வந்து புக் பண்ணாவே யூனிவர்சலா இந்த பொருள் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்யணும். அதே போல பகுதி நேர கடைகளுக்கும் முழு நேர கடைகளுக்கும் ஒரே மிஷினை வைக்கிறாங்க. இந்த பிஓஎஸ் கருவி பல இடங்கள்ல சர்வர் கோளாறு ஏற்படுது. ஒரே கடைக்கு 2 மிஷின், கடைகளுக்கு தனித்தனியா வந்து மிஷினை கொடுக்கணும். அதே போல இந்த ஒயாசிஸ் நிறுவனம் அந்த மென்பொருளை வந்து கொஞ்சம் வேகமா இருக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டிருக்கோம். அதே போல கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளருடைய கட்டுப்பாட்டில் நாங்கள் இயங்குறோம். எங்களது கோரிக்கைகள் எல்லாமே கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளருக்கு தெரிந்தாலும் அவ்வப்போது அதிகாரிகள் நாங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமையில போயிட்டே இருக்கும்போது உடனடியாக மாறிடுறாங்க. அதனால எங்கள் கோரிக்கையில வந்து சுணக்கம் ஏற்படுது, நிறைவேற்றுறதுல காலதாமதம் ஏற்படுது. அதனால கூட்டுறவு சங்கங்கள்ல கூடுதல் பதிவாளராக இந்த துறையிலேயே பதவி உயர்வு பெற்று உள்ளவங்களை கூடுதல் பதிவாளராக நியமித்தாங்கன்னா இன்னும் மேலும் மேலும் பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதே போல தமிழகம் முழுவதும் ரேஷன் கடையில மளிகை பொருள் கொள்முதல் பண்றாங்க. ஜேபிசி அப்படின்ற ஜாயிண்ட் பர்ச்சேஸ் கமிட்டி, அது மூலம் வந்து ரேஷன் கடையில வந்து மளிகை பொருளை கொள்முதல் பண்றாங்க. அது வெளிப்படைத்தன்மையாவே இல்லை. ஜேபிசினா ஜாயிண்ட் பர்ச்சேஸ் கமிட்டி, ஒரு சிண்டிகேட் அவங்களுக்குள்ள ஒரு 10 பேர் 15 பேர் அமைச்சிக்கிட்டு ரேஷன் கடைகளுக்கு தரமில்லாத பொருள்களும் வெளி மார்க்கெட்ல அறிமுகம் இல்லாத பொருள்களும் விற்க சொல்லி பிரச்சனை எழும்போது உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட ரேஷன் கடையில் கட்டாயமாக பொருட்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு ஒரு அறிக்கை மட்டும் விட்டுட்டு இதாலேயும் பணியாளர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால இந்த ஜாயிண்ட் பர்ச்சேஸ் கமிட்டி ஜேபிசி எல்லாம் ஒழிச்சு வெளிப்படையான கொள்முதலை பண்றதுக்கு கூட்டுறவுத்துறை முன் வர வேண்டும். மேலும் எங்களுடைய கோரிக்கை சம்பந்தமா அனைத்து கட்சிகளுக்கும் நாங்க வந்து கடிதம் எழுதினோம். அதுல குறிப்பிட்டு ஒரு 3 சங்கங்கள், 3 அரசியல் கட்சி மட்டும் அவர்களுடைய கண்டனத்தை அரசுக்கு பதிவு செஞ்சாங்க. எடுத்துக்காட்டா பாமக, அமமுக, ஓபிஎஸ் ஐயா அவங்க மட்டும் அறிக்கை கொடுத்தாங்க. ஆனா நாங்க வந்து தினமலர் பத்திரிகையில வந்து அனைத்து தொழிற்சங்க, அனைத்து அரசியல் கட்சிக்கும் நாங்க வந்து எங்களது கோரிக்கையை சொன்னோம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சி எல்லாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவான விஷயங்களை மட்டும் கையில் எடுக்கிறாங்களா கண்டி மக்களுக்கு அடிப்படையில வேலை செய்கிற இந்த பணியாளருடைய பிரச்சனையெல்லாம் கையில் எடுத்து பொதுமக்களுடைய பிரச்சனைகளையும் இப்படி மக்களுடைய ஒன்றி இருக்கிற பணியாளருடைய பிரச்சனையும் எடுத்து பேசணும்னு இது வாயிலாக கேட்டிருக்கோம். அதே போல மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்களும் எங்களது கோரிக்கையில கவனம் செலுத்தணும். கடந்த ஆட்சியில எங்களுக்கு கடைசியா 2021 பிப்ரவரியில கடந்த ஆட்சியில ஒரு ஊதிய உயர்வு வழங்கினாங்க.
இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு ஊதிய உயர்வு சம்பந்தமா எதுவுமே சொல்லல. இந்த ஆட்சி வரணும்னு நாங்க ரொம்ப விருப்பப்பட்டோம். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்லலாம் எங்களது கோரிக்கையை கொண்டு போய் கொடுத்தோம். நாங்க எப்பவுமே முதல்வர் கூட இருக்கணும்னு தான் நாங்க ஓட்டு போட்டு வர வச்சோம். ஆனா எங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு அநீதி இந்த அரசு இழக்குன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. இனி வரும் ஒரு 6 மாத காலம் இருக்கு. தயவு செய்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் முதல்வருடைய கவனத்துக்கு நேரடியாக கொண்டு சென்று எங்களது வாழ்வாதார கோரிக்கையான தனித்துறையை ஊதியத்தை கொடுக்கணும்னு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வழங்க கேட்டுக்கொண்டு, தவறும் பட்சத்துல வருகின்ற 12/9/2025 அன்று எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளர் அலுவலகத்திலேயே காத்திருப்பு போராட்டம் நடைபெற வந்து எங்க சங்கம் வந்து முடிவு செய்துள்ளது. அதனை இந்த பத்திரிகையாளர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலே மூணாவது மாடிக்கு எடுத்துட்டு போய் கொண்டு வரணும். இன்னொன்று, அந்த வீதியிலேயே வண்டி போகாது, எப்படி சப்ளை பண்ணுறதுன்னு விஷயம் இருக்கும். இப்போ நம்ம கடையில் வச்சாலே பாயிண்ட் ஆஃப் சேல் வேலை செய்ய மாட்டேங்குது, பிஓஎஸ் மிஷின் வேலை செய்ய மாட்டேங்குது, அந்த இது நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. வண்டியில் போகல, தேகத்தில் போகல, தட தடன்னு போயிட்டு எப்படி போடுறதுன்னு தெரியல. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, 50 வயசுக்கு மேலே இருக்கிற லேடிஸு, மாற்றுத்திறனாளி எல்லாம் எப்படி ரேஷன் பொருள் அந்த வீதி வீதியாக போடுவாங்கிறத அரசாங்கம் இதுவரையில் அது கணக்கு எடுக்கல, எதையுமே யோசனை பண்ணல, கேட்கல. ஆனால் தாயுமான திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து சீரிய முறையில் பரிசீலனை பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
பிஹெச்ன்னு சொல்லிட்டு அரிசியை வந்து யூனிவர்சலா கொடுக்காம இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஆப்ஷன்ல பிஹெச்ஹெச் அரிசி, அதாவது பிஹெச்ஹெச்னா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர்ஸ், என்பிஹெச்ஹெச்னா நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர்ஸ்னு பிரித்து பிரித்து கடைகளுக்கு வந்து அந்த பிஓஎஸ் மிஷின்ல வந்து அரிசியை பதிவேற்றம் செய்யறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, உங்க கார்டு பிஹெச்ஹெச் அப்படின்னா இன்னொரு கார்டு என்பிஹெச்ஹெச்னா என்பிஹெச்ஹெச்க்கு உண்டான அரிசி இருக்கும், பிஹெச்ஹெச்க்கு உண்டான அரிசி இருக்காது. அந்த நேரத்தில் எங்களால் பில்லை போட்டு கொடுக்க முடியாது. ஆனால் நீங்க எங்களை திருப்பி கேட்கலாம், 10 மூட்டை அடுக்கி வச்சுக்கிறியே ஏன் எங்களுக்கு கொடுக்க முடியலன்னா, அந்த மிஷின்ல இருந்தாதான் நாங்கள் பில்லே பண்ண முடியும். அப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் வந்து சீர்தூக்கி பார்த்து, இன்னைக்கு ஒன் நேஷன் ஒன் கார்டு வந்துச்சு, யார் வேணாலும் கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் எங்க வேணாலும் பொருள் வாங்கிக்கலாம்னு. அரிசியை யூனிவர்சலா வந்துக்கணும், அந்த கணக்கீட அவங்க பண்ணிக்கணும். என்பிஹெச்ஹெச் கார்டா பிஹெச்ஹெச் கார்டான்னு அரசு பிரிச்சுக்கணும். இப்ப 2000 கிலோ அரிசினா 2000 கிலோ அரிசியும் பில் போடுற அளவுக்கு வசதியை ஏற்படுத்தி தரணும். PHH, NPHH, PHH, AAY, PH, அதே போல என்பிஹெச்ஹெச்ல போலீஸ் கார்டு, இப்படி எங்களுக்கு 10 விதமான பதிவேற்றம் இருக்கு. இப்போ வந்து ஏஏஒய் 35 கிலோ அரிசி கொடுக்கணும். இப்போ வெளியூர்ல இருந்து அவர் இங்க வந்திருப்பாரு, அவருக்கு 35 கிலோ அரிசி என்னால கொடுக்க முடியாது. ஏன்னா அரிசியை மொத்தமா கிலோனா கிலோ 10,000 கிலோனா 10,000 கிலோ பொச்சரிசி புழுங்கல் அரிசின்னு காமிக்கணும். அப்படி காமிச்சா மட்டும்தான் எல்லாருக்கும் நாங்க பொருள் விநியோகம் பண்ண முடியும்.